نبي الله، شفيع الله، كريم الله، حبيب الله، نبي الله، شفيع الله.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسل بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعثرت العوالم بطيب ذكره ورياه. وقال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: إنما أنا رحمة مهداة، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளவற்ற கிருபையால் நாம் இந்த வருடத்தினுடைய ரபியுல் அவ்வல் மாதத்திலே வீற்றிருக்கிறோம். ரபியுல் அவ்வல் மாதம் என்றாலே முதல் வசந்தம் என்று பொருள்.
இந்த மாதத்திற்கு என்று பல்வேறு தனிச்சிறப்புகளில் மிக முக்கியமான சிறப்பு இந்த புனிதமான மாதத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பூவுலகில் பிறந்தார்கள் என்பதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புகழும் புகழ்ச்சியும் இந்த மாதம் முழுவதும் பல்வேறு கோணங்களில் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே நிறைய வசனங்களில் அவர்களை புகழ்ந்து பேசுகிறான். அந்த வசனங்களுக்கு இடையில் ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். நபியே, நீங்கள் அகிலத்தாருக்கு அருட்கொடையாகவே இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள். அல்லாஹ்வினுடைய இந்த வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறோடு நாம் ஆய்வு கண்ணோட்டத்திலே பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் எல்லா கோணங்களிலேயும் அருளாக இருந்திருக்கிறார்கள். மிக குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பூ உலகிற்கு வருகிற போது அவர்களை அல்லாஹ் எந்த எந்த வழிகளிலெல்லாம் கொண்டு வந்தானோ எல்லா வழிகளிலேயும் அவர்கள் சிறப்புப்படுத்திவிட்டு இந்த உலகத்திற்கு வருகிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குமார்கள் எல்லா நேரங்களிலேயும் குனிந்து மரியாதை செய்கிறார்கள். சுவர்க்கத்திலே இருக்கிற போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்த மரியாதையை பார்த்துவிட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களிடத்திலே கேட்டார்கள், சஃப்பு சஃப்பாக அணி அணியாக எனக்கு மலக்குமார்கள் மரியாதை செய்கிறார்களே, இந்த மரியாதை எனக்கு எதற்காக என்று நான் தெரிந்து கொள்ளலாமா? அல்லாஹ் சொன்னான், ஆதமே, உங்களுடைய முதுகந்தண்டில் கடைசி காலத்தில் வரவிருக்கிற ஒரு நபி இருக்கிறார். அந்த நபியினுடைய நூல் உங்களுடைய முதுகந்தண்டிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய வெளிச்சம், அதனுடைய ஜுவாலை உங்களுடைய நெற்றியிலே மின்னிக் கொண்டிருக்கிறது. அதற்கு தான் இந்த மலக்குமார்கள் உங்களுக்கு முன்னால் குனிந்து மரியாதை செய்து உங்களை கண்ணியப்படுத்துகிறார்கள். இது உங்களுக்கு கிடைச்ச மரியாதை இல்லை, உங்களுடைய முதுகந்தண்டிலே இருக்கிற முஹம்மதுக்கு கிடைத்த மரியாதை என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலே இருந்ததிலே இருந்து அவர்களுக்கான மரியாதை என்பது துவங்கியது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆன்மா எந்த எந்த இடங்களிலெல்லாம் குடிகொண்டு வந்ததோ அந்த இடங்கள் எல்லாம் அவர்களுக்காக வேண்டி என்று கண்ணியப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு தடவை கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், ஐன குந்த வ ஆதமு ஃபில் ஜன்னah, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்திலே இருக்கிற போது நீங்கள் எங்கே இருந்தீர்கள்? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வ அன ஃபீ சுல்பிஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதுகுத்தண்டிலே நான் இருந்தேன். எனக்கு மலக்குமார்கள் மரியாதை செய்தார்கள். எனக்கு செய்யப்படுகிற மரியாதை ஆதமுக்கு கிடைத்தது. வ உஹ்பித ஃபில் அர்த் வ அன ஃபீ சுல்பிஹி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பூ உலகத்திற்கு பூமிக்கு இறக்கப்படுகிறார்கள். அப்பவும் நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய முதுகுத்தண்டிலே இருந்தேன். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய முதுகுத்தண்டிலே இருந்து வாழையடி வாழையாக ஷீத் அலைஹிஸ்ஸலாமிலே இருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாமினுடைய முதுகுத்தண்டுக்கு நான் வந்தேன். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை தயார் செய்து அந்த கப்பலிலே அவர்கள் ஏறிய போது அவர்களின் முதுகந்தண்டிலே நான் இருந்தேன். வரலாற்று ஆசிரியர்கள் இந்த இடத்திலே ஒரு செய்தி எழுதுகிறார்கள். ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பலில் ஒரு கூட்டம் பாதுகாக்கப்பட்டது. அந்த கப்பலிலே பாதுகாக்கப்பட்ட கூட்டத்தில் அவர்கள் பாதுகாக்கப்பட்டதற்கான காரணங்கள் பல்வேறு காரணங்கள். அதுல ஒரு காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாமினுடைய முதுகந்தண்டிலே இருந்தார்கள். அல்லாஹ் நினைச்சிருந்தார் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சேர்த்து முழு உலகத்தையும் அழித்து விட்டு மீண்டும் ஒரு தடவை உருவாக்கி இருக்க முடியும். ஆனா அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன சொன்னா, நீங்கள் ஒரு கப்பலை தயார் செய்யுங்கள், அந்த கப்பலிலே நீங்கள் ஒவ்வொரு ஜோடியையும் அந்த கப்பலிலே ஏற்றிக்கொண்டு நீங்கள் அந்த கப்பலிலே பாதுகாப்பாக இருங்கள். அதற்கு பின்னால் முழு உலகமும் அழிக்கப்பட்டது. நாற்பது என்று நான்கு மாசங்கள், நாற்பது வருடங்கள் என்றெல்லாம் பல்வேறு அறிவிப்புகள் வருகிறது. அந்த கப்பலிலே எந்த கூட்டத்தை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தாலோ அந்த கூட்டம் பாதுகாக்கப்பட்டது. அல்லாஹ் நினைச்சிருந்தா எல்லாத்தையும் ஒரே அடியாக அழித்து விட்டு மீண்டும் ஒரு சமுதாயத்தை உருவாக்கி இருக்க முடியும். ஏன் ஒரு கப்பலை உருவாக்கி அந்த கப்பலிலே அந்த கூட்டம் பாதுகாக்கப்பட்டது என்பதை காரணத்தை எழுதக்கூடிய வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதுகந்தண்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நெருப்பு குண்டத்திலே போடப்படுகிற போதும், ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்கிற போதும் ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை சொல்றாங்க, நான் அவர்களின் முதுகுத்தண்டிலே வாழையடி வாழையாக வந்து கொண்டே இருந்தேன்.
ஹஸரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்கப்படுகிற போது அவர்களின் உயிர் பாதுகாக்கப்பட்டது ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த வழிகள் அவங்க ஒவ்வொரு இடத்திலையும் யாருக்கெல்லாம் அவங்களுடைய ஆன்மா குடிகொண்டதோ அவர்கள் அத்தனை பேரும் நாயகத்தின் பொருட்டால் அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட்டார். இதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் முழு உலகத்திற்கும் அருட்கொடையாக வந்தீர்கள். அவங்க வந்த வழிகளில் எல்லாம் அருட்கொடை. நபிகள் நாயகம் ஒரு வம்சத்திலே பிறக்க போகிறார்கள் என்பதால் எந்த பரம்பரையில் நாயகம் வரப்போகிறார்களோ அந்த பரம்பரையை அல்லாஹ் மிக முக்கியமாக இரண்டு விஷயங்களை விட்டு பாதுகாத்தார். ஒன்று, சிலை வணக்கத்திலே இருந்து அல்லாஹ் பாதுகாத்தார். சிலை வணக்கத்திலே இருந்து அந்த சமூகத்தையே அல்லாஹ் பாதுகாத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து தொடங்கி அப்துல்லாஹு வரை வந்த அந்த நெடுநீண்ட தொடரில் நபிகள் நாயகம் எந்த பரம்பரையிலே பிறக்க போகிறார்களோ அந்த பரம்பரை ஷிர்கை விட்டு பாதுகாக்கப்பட்டது. அதே நபிகள் நாயகம் எந்த பரம்பரையில பிறக்க போகிறார்களோ அந்த பரம்பரை ஜினாவை விட்டு பாதுகாக்கப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு ஹதீசுகளின் வாயிலாக இந்த கருத்தை பதிவு செய்கிறார்கள். அனமின் நிக்காஹின் லாமின் சிஃபா, என்னுடைய பரம்பரை நிக்காஹினுடைய முறைகளிலே தான் இந்த உலகத்திற்கு வந்தது. என்னுடைய பரம்பரை இந்த உலகத்திற்கு வருகிற போது எந்த இடத்திலேயும் ஜினா என்பது நடைபெறவில்லை. என்னுடைய ஆபாக்கள் என்று சொல்லப்படுகிற மூதாதையர்களில் ஜினா செய்து குழந்தையை பெற்றவர்கள் யாரும் இல்லை என்று பரிசுத்தமான பரம்பரையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும்தான் இந்த உலகத்துல சொல்ல முடியும். நம்மள யாராவது ஒருத்தவங்க சொல்ல முடியுமா, என்னுடைய பரம்பரை ஷிர்கை விட்டு பாதுகாக்கப்பட்டது, என்னுடைய பரம்பரையே ஜினாவை விட்டு பாதுகாக்கப்பட்டது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சொல்ல முடியும். நாயகத்திற்கு அப்படி ஒரு வாழ்க்கை அல்லாஹ் நசீபாக்கினான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள்ல ஷீத் என்று ஒரு நபி, அந்த நபியில இருந்துதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் முடிவு செய்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்து நாயகத்தினுடைய ரூஹு அந்த ஷீத் என்று சொல்லப்படுகிற நபியிடத்திலே வருகிறது.
பொதுவாக ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய வழமை நமக்கு தெரியும். அவங்களுடைய பிள்ளைகள் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்கும். முதலிலே பிறக்கிற ஆண் குழந்தை இரண்டாவது தடவையிலே பிறக்கிற பெண் குழந்தையை திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். இப்படி மாறி மாறி திருமணம் முடித்துக் கொண்டு வந்தார்கள். கிட்டத்தட்ட நம்மளுடைய பாஷையில சொல்லணும்னா சகோதரர் சகோதரியை திருமணம் முடிச்சுக்குவார். ஒரே தாயின் வயிற்றிலே தந்தைக்கும் தாய்க்கும் பிறந்த இரண்டு பேர் சகோதர சகோதரிகள் திருமணம் முடிப்பது நம்முடைய மார்க்கத்தில் அது கூடாது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய அந்த மார்க்கத்தில் இனப்பெருக்கத்தினுடைய அவசியத்தை கருத்திலே கொண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய மார்க்கத்திற்கு ஆகுமாக்கப்பட்டிருந்தது. முன்னால பிறக்கிற ஆணு பிறகு பிறக்கிற பெண்ணோட திருமணம் முடித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த சமுதாயத்திலே அது கூடாது என்பதால் நாயகத்தை அங்கேயே அல்லாஹ் பாதுகாத்தான். ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கும் போதே வரலாற்றிலே வருகிறது, ஒரு ஆணு ஒரு பெண்ணு டபுள் டபுளாக பிறந்து கொண்டு வந்த குழந்தை ஷீஸ் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிற போது மட்டும் தனியாக பிறந்தது. தனியாக பிறந்த இந்த ஆண் குழந்தைக்கு சொர்க்கத்திலே இருந்து பெண் வந்தது. ஹூருல் திருமணத்தின் மூலம் அல்லாஹ் நாயகத்தினுடைய அந்த நசலை பாதுகாத்தான், அவர்களின் பரம்பரை பாதுகாக்கப்பட்டது. தொடர்ந்து இதே போன்று எல்லா இடங்களிலேயும் நாயகத்தினுடைய பரம்பரை ஜினாவில இருந்து, ஆகுமாக்கப்படாத திருமணங்களிலே இருந்து, ஹராமான உறவுகளிலே இருந்து பாதுகாத்து பாதுகாத்து கொண்டு வந்ததால் தான் நாயகத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்கள். எந்த பரம்பரையிலேயும் இப்படி ஒரு டிக்ளர் செய்ய முடியாது, யாராலும் சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் தன்னை பரிசுத்தமானவர்கள் என்று பிரகடனப்படுத்தினார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் முத்தலிபிடத்திலேயும் அப்துல்லாஹ்விடத்திலேயும் ஆன்மாவாக குடிகொள்ளுகிற சமயங்களில் மக்காவிலேயும் மதீனாவிலேயும் அவர்களுக்கு கிடைத்த அருள் என்பது அலாதியானது. அப்துல்லாவுடைய விஷயம், அப்துல் முத்தலிபுடைய விஷயத்துல வருது, அவர் கஅபத்துல்லாவினுடைய தலைவராக முத்தவல்லியாக இருக்கிறார். மிகப்பெரிய கொடையாளி, நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரர். அவருடைய தோற்றம் மக்காவிலே இருக்கக்கூடிய எல்லா ஆண்களினுடைய தோற்றத்தை காட்டிலும் மிக அழகிய தோற்றமாக இருந்தது. யஃபூஹு மின்ஹு ராயிஹத்துல் மிஸ்க். அரபி கிதாபுகள்ல வரலாறுல எழுதுறாங்க, அப்துல் முத்தலிபுக்கு பக்கத்துல போனா இயற்கையாகவே அவரிடமிருந்து கஸ்தூரியினுடைய வாசை வாசனை வீசிக் கொண்டிருக்குமா. அவருடைய நெற்றியிலே நாயகத்தினுடைய நூறின் வெளிச்சத்தை நாங்கள் எல்லாம் பார்த்தோம். கஅப் இப்னு அஹ்பார்னு சொல்லி ஒரு சஹாபி நிறைய வரலாறுகளை சமுதாயத்திற்கு சொல்லிக் கொடுத்தவர்கள். அவங்க தான் இந்த செய்தியை எழுதுறாங்க. அப்துல் முத்தலிப் சம்பந்தமாக அவர் மிகப்பெரிய கொடையாளியாக, அவருடைய தோற்றம் அழகாகவும் அவருடைய உடலிலே இருந்து வாசனை எப்போதும் வீசிக்கொண்டே இருக்கும். அன்னைக்கு மழை பெய்யாம பஞ்சகாலங்கள் ஏற்படுகிற போதெல்லாம் அப்துல் முத்தலிபை அழைத்து கொண்டு போய் குறைஷிகள் மைதானத்தில் இருந்து இவருடைய பொருட்டால் எங்களுக்கு மழையை கொடு என்று கேட்பார்கள். மழை பெய்யும். அப்துல் முத்தலிபை வைத்துக் கொண்டு நல்ல காரியங்களை கேட்பார்கள். அந்த நல்ல காரியங்கள் நடைபெறும். பரக்கத்து பொருந்திய மனிதராய் அப்துல் முத்தலிப் அந்த சமூகத்தில் இருந்திருக்கிறார். அப்துல் முத்தலிபிடத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நற்காரிய நல்ல குணங்களை விளங்கி கொண்டு வருகிற முஃபஸ்ஸிர்கள், வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, நிறைய கொடைத்தன்மை அவரிடத்துல இருந்தது. அவருக்கு அரபு தேசத்திலே ஒரு பேர் இருந்துச்சு, முத்இமு துயூரு சமா, வானத்திலே இருக்கிற பறவைகளுக்கெல்லாம் உணவளிக்கக்கூடியவர் அப்துல் முத்தலிப் என்று மக்கள் அவரை பற்றி பேசுவார். நல்ல கொடைத்தன்மை இருந்தது. மிகப்பெரிய கண்ணியமான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருந்தார். இது அவருக்கு எங்கிருந்து கிடைச்சிச்சு? அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நபிகள் நாயகத்தின் மூலமாக இந்த அருளை அவருக்கு கொடுத்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமினுடைய பிறப்பின் சமயங்களில் மக்கமா நகரத்தை சுற்றி பல்வேறு அற்புதங்கள் நடந்தது. பல்வேறு அருள் அல்லாஹ் அங்கே வாரி இறைத்தார். மக்காவுல பாலைவன பூமி என்பதால் அடிக்கடி தண்ணீர் பஞ்சம் என்பது ஏற்பட்டுவிடும். மிகப்பெரிய பஞ்சத்தை அந்த மக்கள் பல்வேறு காலங்களில் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் இன்னைக்கு மக்காவினுடைய நிலையை நாம் யோசித்து பார்க்கிறோம். ஜம்ஜமினுடைய கிணறு, அந்த கிணற்றினுடைய தண்ணீரின் மூலமாக முழு உலகத்திலேயும் இன்றைக்கு அந்த தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் ஜம்ஜமுடைய கிணறு வத்தல. நமக்கு ஜம்ஜமுடைய வரலாறு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆபாக்களில், மூதாதையர்களில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாத அடிகளிலே இருந்து ஊற்றாக பெருக்கெடுத்த அந்த ஜம்ஜமினுடைய கிணறு கொஞ்ச காலத்துக்கு பின்னால அது மறக்கடிக்கப்பட்டு விட்டது, மறைஞ்சிருச்சு. அதனால் அந்த தண்ணீரை நெடுநீண்ட காலம் யாரும் புழங்கவில்லை. அப்துல் முத்தலிப் கஅபத்துல்லாவினுடைய முத்தவல்லியாக தலைவராக இருக்கிற சமயத்தில் தான் கஅபத்துல்லா மேல ஒரு கல்லுல தலையை வச்சு படுத்துட்டு இருக்கிறார். உறங்கிக் கொண்டிருக்கிற போது அவருக்கு கனவிலே காட்டப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட இடத்தை காட்டி அந்த இடத்திலே ஊற்று வருவதை போன்று கனவு பார்க்கிறார்.
இந்த ஊற்று எங்கே இருக்கிறது என்பதை தேடி பார்க்கிறார். கடைசியாக ஒரு நேர்ச்சை செய்தார். அந்த ஊற்று மட்டும் எனக்கு கிடைச்சிருச்சுன்னா, எந்த ஊற்றை கனவிலே காட்டப்ப காட்டப்பட்டதோ அந்த ஊற்று எனக்கு கிடைச்சிருச்சுன்னு சொன்னா, நான் என்னுடைய பத்து ஆண் மக்களில் ஒரு ஆண் மகனை அல்லாஹ்வினுடைய பாதையில் அறுத்து குர்பானி கொடுக்கிறேன். இந்த நேர்ச்சைக்கு பின்னால், நதுர் செஞ்சதுக்கு பின்னால அந்த கிணறு இருக்கிற இடம், அந்த ஊற்று அவர்களுக்கு கடைசியாக காட்டப்பட்டது. தன்னுடைய மகன் ஹாரிசோடு சேர்ந்து அப்துல் முத்தலிப் அந்த இடத்தை தோண்டி எடுத்தார். தோண்டி எடுத்ததற்கு பின்னால் அந்த கிணற்றை தோண்டிவிட்டு மக்களிடத்தில் சொன்ன செய்தி, ஒரு நிபந்தனையை சொன்னார். அந்த நிபந்தனை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த கிணற்றினுடைய தண்ணீர் குளிக்கிறதுக்கோ, உடம்பினுடைய எந்த பகுதியையும் சுத்தம் செய்வதற்கோ அல்லது வேறு எந்த பயன்பாட்டுக்கும் இதை பயன்படுத்தக்கூடாது. குளிக்கிறதுக்கு வேற எந்த பயன்பாட்டுக்கும் இதை பயன்படுத்தக்கூடாது. வெறுமனே குடிப்பதற்கு மட்டும் இந்த கிணற்றில இருந்து தண்ணீரை பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னார். அன்னைக்கு அவர் சொன்ன நிபந்தனை முழு உலகமும் இன்று வரை அதை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறது. நான் சொல்ல வருகிற செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்ததற்கு பிறகு பல்வேறு அருட்கொடைகளை, அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தினான் என்பது ஒரு பக்கம். ரசூலுல்லாஹ் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி பல்வேறு அற்புதங்கள் நடந்து கொண்டே இருந்தது. நெடுநீண்ட காலமாக மறக்கடிக்கப்பட்டு மறந்து கிடந்த அந்த கிணறு மீண்டும் ஊற்றாக பெருக்கெடுத்தது. கடைசியில் மக்காவிலே இருக்கிற தண்ணீர் பஞ்சத்தை முழுவதுமாக துடை தெரிவதற்கு அந்த ஒரு கிணறு போதும் என்று கியாமத்து வரை சொல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய தண்ணீரினுடைய பஞ்சத்தை அந்த கிணறு தீர்த்தது. இன்னைக்கு வரைக்கும் நீங்க மக்காவில அந்த கிணற்றை கண்டுபிடித்ததற்கு பின்னால், அந்த கிணறு தோண்டப்பட்டதற்கு பின்னால் இன்று வரை மக்காவிலே தண்ணீர் பஞ்சம் என்பது வரவில்லை. அங்க இருந்து பல நாடுகளுக்கு தண்ணீர் கொண்டு வருகிறோம். ஆனால் தண்ணீர் அங்கே வற்றிவிட்டது என்று யாரும் இதுவரை சொல்லவில்லை. அந்த ஜம்ஜமுடைய கிணறு நீங்க போயிட்டு வந்தவங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்ன கிணறு தான். பரப்பளவு அப்படின்னு சொன்னா பதினெட்டு சதுர அடிகளுக்குள்ளாகத்தான் இருப்பதாக ஆய்வுகள் சர்வேல சொல்றாங்க. ரொம்ப குறுகிய பரப்பளவிலே இருக்கிற அந்த கிணற்றில இருந்து முழு உலகமும் தண்ணீரை பருகி கொண்டிருக்கிறது என்றால் இததான் ரசூலுல்லாஹ்வுடைய அருள் என்று நாம் சொல்லுகிறோம். நபிகள் நாயகம் பிறப்பதற்கு முன்னால் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த தண்ணீரினுடைய ஊற்று என்பது இன்று வரை முழு உலகத்துக்கும் பட்டுவாடாயிட்டிருக்கு. நான் சொல்ல வருகிற செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வருகிற வழிகளிலெல்லாம் சிறப்பை சேர்த்து கொண்டே வந்தார். குர்ஆனுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அது வருகிற வழிகளை எல்லாம் சிறப்புப்படுத்தி கொண்டே வரும். குர்ஆன் எந்த மொழியில இறங்குச்சோ மொழிகளில் ஆக சிறந்த மொழி குர்ஆன், அந்த அரபி. குர்ஆன் எந்த பூமியில இறங்கியதோ அந்த பூமி அரபு தேசம் எல்லா பூமிகளை காட்டிலும் சிறந்த பூமி. அந்த பூமியில தொழுகிற தொழுகைகளுக்கு ஆயிரக்கணக்கான நன்மைகள் என்று ஹதீஸிலே வருகிறது. எந்த சஹாபாக்களுக்கு முன்னால், எந்த சமூகத்திற்கு முன்னால் இந்த குர்ஆன் இறங்கியதோ அந்த சமூகம் இந்த உலகத்தின் எல்லா சமூகத்தை விட சிறப்பு வாய்ந்தவர்கள். குர்ஆன் இறங்கக்கூடிய இறக்கி கொண்டு வந்த மலக்கு எல்லா மலக்குகளை காட்டிலும் சிறந்தவர் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். இப்படி குர்ஆனோடு சம்பந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்க எடுத்து பாருங்க, குர்ஆனுக்கு அந்த சிறப்பு இருக்கிறது. அது வருகிற வழிகளை எல்லாம் சிறப்புப்படுத்தி விட்டு வரும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகத்திற்கு வருகிற வழிகளை எல்லாம் சிறப்புப்படுத்தி கொண்டே வந்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமில இருந்து அப்துல்லாஹ் வரை அவர்கள் வந்த வழியை நாம் எடுத்து வரலாற்றிலே பார்க்கிறோம். பரிசுத்தப்படுத்தப்பட்டதும் கண்ணியப்படுத்தப்பட்டதும் ஷிர்கை விட்டும் பாதுகாக்கப்பட்டதும் இதுவெல்லாம் நபிகள் நாயகத்திற்காக வேண்டி என்று நடந்தது. ரமலானுடைய மாதம் குர்ஆனுக்கான மாதம் என்று சொல்லுவதை போல் ரபியுல் அவ்வலுடைய மாதம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக சிறப்புப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி பல்வேறு கோணங்களில் பேசப்படுவதற்கும் அதுதான் காரணம். இது ரசூலுல்லாஹ்வுடைய மாதம். இந்த மாதத்தில் அதிகமாக நாயகத்தை பற்றி பேசவும் அது குறித்த பல்வேறு பாடங்களை நம்முடைய வாழ்க்கையில எடுத்துக்கொள்ளவும் இதை ஒரு நல்ல சந்தர்ப்பமாக இந்த மாதங்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நபிகள் நாயகத்தின் மூலம் நாம் சிறப்பு பெறுவதற்கு அது வழியாக இருக்கும். எப்படி ரசூலுல்லாஹ் வர்ற வழியை எல்லாம் சிறப்புப்படுத்திட்டு வந்தாங்களோ அதே மாதிரி நாயகத்தோடு நம்முடைய தொடர்பை நாம் ஏற்படுத்தி கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கையும் செழிப்பாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நம்முடைய பள்ளிவாசல்லையும் பன்னெண்டு நாள் அது சம்பந்தமான சீரத்துடைய பயான்கள் நடைபெறுகிறது. அந்த பயான்களை கேளுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையாக வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.